ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாப்புக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய the Chennai silks தாங்க வந்திருக்கோம். நம்ம வீடியோ ஸ்டார்ட் அப்லேயே வந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறோம், எந்த லொக்கேஷன்லேருந்து நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லிடுவோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்க்குறனால எந்த இடத்துலேருந்து நம்ம பார்க்குறோம், இது எந்த பிரான்ச்லேருந்து பார்க்குறோங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால் வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள். கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் பிரான்ச்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஆடியோட கடைசி வீக் அப்படிங்கிறனால செம்ம செம்மையான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு 445 ரூபாய் மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் கலர் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு 400 500க்குலாம் பார்த்தீங்கன்னா செம செம்மையான பட்டே வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் நீங்கள் பார்க்க பார்க்க கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் கோயம்புத்தூரில் தான் கடை இருக்குது, நான் வந்து வெளியூரில் இருக்கேன். இப்போ நிறைய பேர் திருநெல்வேலி மாவட்டம், அப்புறம் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. இங்கேருந்து நாங்கள் வாங்க முடியுமாக்கா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக வாங்க முடியுங்க. அதுக்கு தான் ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்களுக்கு வாட்ஸ்அப் ஆர்டரும் எடுத்துக்குவாங்க. நீங்கள் சூப்பராக பை பண்ணிக்கலாம். தி சென்னை சில்க்ஸ்லேருந்து 200% கேரண்டியாக உங்களுக்கு சாரீஸ் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக உங்கள் வீடு வந்து சேருங்க. அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இவ்வளோ பெரிய பிக் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கொடுப்பாங்களா அப்படிங்கிற டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஆமாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காகவே நம்ம கேட்டு வாங்கின இந்த ஆஃபர் தான் இதெல்லாமேவும். சூப்பராக இருக்குது பாருங்கள். 495 ரூபாய்க்கு நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஸ்டோன் வச்ச பட்டு புடவை தாங்க இதெல்லாமேவும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, கான்ட்ராஸ்ட் இருக்குது. நீங்கள் எந்த கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் காமிக்கிறது ஜஸ்ட்டு சாம்பிள் மட்டும்தாங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அது எல்லாமே சாம்பிளாக தான் வந்து காமிப்பேன். ஏன்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்லேயும் நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ்லாம் காமிச்சோம் அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு பத்தவே பத்தாது, ஒரு நாளானாலும் பத்தாது. இதில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்கிறத சாம்பிள் காமிச்சிட்டு அடுத்த கலெக்ஷன்ஸ் நான் வந்து போயிடுவேன். சரிங்களா? நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ரீல்ஸ்லேயும் நான் போடுறேன், இல்லை ஃபுல் வீடியோ போடுங்க, இன்னும் லென்த்தியாக போடுங்க அப்படிங்கிறீங்க. சத்தியமாக லென்த்தியாக ரொம்ப லென்த்தியாக போட்டாலும் யாரும் பார்க்க முடியாது, டைம் இருக்காது இல்லையா? இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓடிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம லென்த்தி வீடியோ போட்டோம்னா உங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஒரு 5-6 நிமிஷத்தில் வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். ஏன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து செம்ம செம்மையாக இருக்குங்க. அடுத்தடுத்த அப்டேட்காக வெயிட் பண்ணுங்கள். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அந்த க்ரீன் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஷைன் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு பியூர் பட்டோட அந்த கலர் வந்து அதில் வந்து கிடச்சிது. Wine colour, yellow colour, mustard, யோப்பா எனக்கு பார்க்க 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 கலர்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க நம்மளே 2-3 எடுத்துகிட்டு போயிடலாமா, அவ்வளோதான். நம்மளை துரத்தி துரத்தி இப்போ வீட்டில் அடிப்பாங்க. ஏன்னா நீங்களே எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு இருக்கீங்களே, எங்களுக்கு ஒன்றும் வாங்காமல் அப்படி சொல்லுவாங்க.
நம்ம டெய்லி போகிறோம், டெய்லி கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம், ஏதோ ஒன்று எடுத்துருவோம். நம்மளுக்கும் மனசு கேட்காது இல்லையா, இது நல்லா இருக்குது, இந்த ஆஃபர் நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானுமே வந்து கலெக்ஷன்ஸை வந்து எடுத்துருவேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. உங்களுக்கு தி chennai silksோட கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறது தெரியும். ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுக்குறாங்க. அதுவும் ஆஃபர் போயிட்டுருக்குது. இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கலர் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இது வந்து அந்த சில்க் காட்டன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லாயிருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், வேர் பண்ணுறக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அது பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு. 3 பீஸ் வந்து 2200 ருபீஸுங்க. 3 சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் எது வேணாலுமே சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்னால் வந்து 3எல்லாம் வாங்க முடியாதுங்க, எனக்கு சிங்கிள் சாரீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதில் என்ன ரேட்டு அவங்க கொடுத்துருக்காங்களோ அந்த ரேட்டுக்கு நம்ம வந்து பை பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனில் 2 நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? பாருங்கள், 795 ரூபாங்க. 3 சாரியாக வாங்கும்போது உங்களுக்கு 185 ரூபா வந்து சேவ் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷனோட வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்து தான் வந்து நம்ம தி chennai silks வந்து ஒரு ஆஃபரே வந்து பிளான் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆஃபர். நம்ம கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சாட்டிஸ்ஃபைடான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது முழு நோக்கமே. இந்த மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்க்கு daily wear saree, office wear saree, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைனர் சாரீ, பாக்ஸ் சாரீ, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இங்கே பார்க்க முடியுங்க. நான் காமிச்சது இப்போ பார்க்குறதெல்லாம் பட்டில் வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்த என்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேணுங்கிறத நீங்களே வந்து சொல்லுங்கள் கமெண்ட்டில். நான் அடுத்த வீடியோலேயும் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அது பார்த்திங்கன்னா 495 உங்களுக்கு 500 ரேஞ்ச், 700 வரைக்கும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 895 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் தான். பார்த்திங்கன்னா இதெல்லாம் அவ்வளோ கிராண்டுங்க, செம்ம கிராண்டு. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னா, அந்த ஜரி வந்து நல்லா வந்து எடுப்பாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு. செம்ம கலெக்ஷன்ஸுங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்கும்போதே நம்ம இதில் வந்து 10 சாரி எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்கங்க. எனக்கு அதுதான் நம்ம தி chennai silksோட ஒரு ஸ்பெஷலாக வந்து தெரியும். இதில் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடையும் வந்துடும். ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்குங்க. நல்லா ஒரு பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர், ஒரு பொண்ணுக்கு நிச்சயம், அந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெலாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிஃப்டாகவும் கொடுக்கலாம். ஒரு பட்ஜெட்குள்ளே வந்து ஒரு மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பட்ஜெட் மேரேஜுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஆப்டாக இருக்கும். அது என்னங்க தெரியவாங்க போகுது, பட்ஜெட்குள்ளே ஒரு கல்யாணம் பண்ண போகிறோம், நல்லா கிராண்டான ஒரு சாரீ வேணும், அவ்வளோதானே. அந்த மாதிரி பட்ஜெட் திருமணத்துக்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு தோணுச்சுங்க. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னடா எல்லாத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆமாங்க, நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது இல்லையா? நீங்கள் வந்து கமெண்ட்டில் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது மட்டும்தான் எனக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியும். லைக் பண்ணும்போது ஓகே, இந்த வீடியோ அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வந்து தெரிஞ்சுக்குவேன். மற்றபடி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறது எனக்கு தெரியாது இல்லையா? நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு கால் பண்ணி சொல்கிறீங்க, அதெல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலுமே நீங்கள் உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுக்குறீங்கக்கா, இதை வந்து எனக்கு இந்த மாதிரி கொடுங்க, எனக்கு ஒரு ஐடியாவும் கொடுக்குறீங்க. அதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு வந்து எவ்வளோ சப்போர்ட்டிவாக எல்லா விஷயங்களும் வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயம் வந்து இப்படி தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம் அப்படிங்கும்போது, இல்லைக்கா இந்த கலெக்ஷன்ஸ் காமிங்க, இதை இப்படி சொல்லுங்கள், அப்போ எங்களுக்கு இன்னுமே பெட்டராக இருக்கும், இதோட கலெக்ஷன்ஸ் இதோட ஃபேப்ரிக் பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாருமே சொல்கிறீங்க. உண்மையாவேங்க அதெல்லாம் நான் வந்து ஏற்றுக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதே போலவே எனக்கு ஓகே அப்படின்னா நானும் உங்களுக்காக அந்த விஷயத்தை வந்து பண்ணுறேன். இதெல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த மணிப்பூரியில் வர மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா கிராண்டாக இருந்துச்சு. இதில் கலர்ஸ் கூட பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி chennai silks வந்து எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது பார்த்திங்கன்னா ஜோதிகா பிங்க் சாரீ வரும் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு கலர்ஸோட கூட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ரெகுலராக நம்ம காமிச்சிட்ருக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இந்த பட்டு வெரைட்டியில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ அப்படியே பட்டு மாதிரியே இருந்துச்சுங்க. ஒரிஜினல் பட்டே தோற்று நிற்குங்க, அப்படி இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ரேட் வந்து உங்களுக்கு 2 பீஸ் சாரீ 2200 ரூபா. அப்படின்னா அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாக வாங்கும்போது 1100 ரூபா மட்டும்தான். சிங்கிள் சாரியாக வாங்கும்போது 1295 ரூபாய்க்கு ரேட் வந்து போட்டிருக்காங்க. இல்லாட்டி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் வந்து நார்மல் பட்டு அப்படிலாம் நீங்கள் சொல்லவே முடியாது, அவ்வளோ நல்லா இருக்குது. இதுலேயும் வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸும் இருக்குது. சரிங்களா? அடுத்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணணுங்கிறத ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் அடுத்த வீடியோவில் நீங்கள் கேட்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஆடியோட கடைசி வீக் ஆஃபரை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நிறைய இன்னும் கலெக்ஷன்ஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Bye friends.